To advertise your business in Crazy Tamizhachi, contact nine six double zero eight nine one six one three. Hi friends, welcome to Crazy Tamizhachi. நம்ம Crazy Tamizhachi சேனலில் ஷாப்பிங் செக்மெண்ட்டில் இந்த வீடியோ உங்களுக்காக ஸ்ரீ jayalakshmi மெட்டல்ஸில் தான் வந்துட்டுருக்கு. ஸ்ரீ jayalakshmi metals Madurai Amman சன்னதிக்கு ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய ஸ்ட்ரீட்டில், முனீஸ்வரன் கோவில் ஸ்ட்ரீட்டில் ரொம்ப ரொம்ப ஃபேமஸாக இருக்கக்கூடிய ஸ்ரீ பத்மினி பத்தி ஸ்டோருக்கு பக்கத்தில் அண்டர் கிரவுண்டில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான அயன் ஷோரூம் தான். Iron shop wholesale and retail ரெண்டுமே இவங்க வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இரும்பு பாத்திரங்கள், வார்ப்பு பாத்திரம், கல் பாத்திரம், அத்தனை பாத்திரமே உங்களுக்கு வந்து பெஸ்ட்டான டெட் சீப்பான ரேட்டு கொடுக்கக்கூடிய ஒரு பிரம்மாண்டமான செல்லர் தான் ஸ்ரீ jayalakshmi metals. இவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து விநாயகர் சதுர்த்தி அண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கோகுலாஷ்டமிக்கான ஆஃபர் வந்து கொடுத்துருக்காங்க. வேறு லெவல் ஆஃபர். இதை ஃபுல்லாக வீடியோவாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் இந்த ஆஃபரை நீங்கள் உடனடியாக யூஸ் பண்ணி ஐட்டம்ஸை ஃபுல்லாக பர்ச்சேஸ் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள்.
டியர் கஸ்டம கஸ்டமர்ஸ், நான் உங்களோட ஸ்ரீதரன் ஜெயலட்சுமி மெட்டல்ஸ்லேருந்து. இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா, நான் எதுக்காக மெயினாக வந்திருக்கேன்னா, நீங்கள் வந்து நீங்கள் எல்லாருமே கேட்டுக்கிட்ட ஒரு ரெக்வஸ்ட், எங்களுக்கு ஜெயலட்சுமி மெட்டல்ஸ்லேருந்து ஆஃபர்ஸ் எதுவுமே வந்து கொடுக்க மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிற மாதிரியான ரெக்வஸ்ட் வந்து ரொம்ப நாளாக வச்சுருந்தீங்க. ஸோ அதை நம்ம நி நிவர்த்தி பண்ணுற நிப நிவர்த்தி பண்ணுற விஷயமா வந்து நாங்கள் இன்றைக்கி வந்துட்டு உங்களுக்கு ஒரு ஆஃபர் கொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக வந்து வந்திருக்கோம். நம்ம வந்துட்டு ஒரு த்ரீ ப்ராடக்ட்ஸை முன்னாடி கொண்டு வந்திருக்கோம். ஃபஸ்ட்டு ஒன் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா வந்து கிரில் பேன் வந்து பார்க்குறோம். ப்ரீமியம் ஃபினிஷ் கிரில் பேன் வந்து இந்த காம்போவில் வந்து இன்க்ளூட் ஆகிருக்கு. ப்ரீமியம் ஃபினிஷ் கிரில் பேன் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். டென் இன்ச் இன் சைஸ் உங்களுக்கு ten to ten point five வரும். அதே மாதிரி வந்துட்டு நெக்ஸ்ட்டு வந்து கடாய், கடாயுமே வந்துட்டு உங்களுக்கு ப்ரீமியம் ஃபினிஷ் கடாய். உங்களுக்கு ஃபினிஷிங் பாருங்கள், பார்க்குறதுக்கு எவ்வளோ எக்ஸலண்ட்டாக இருக்குது. இந்த கடாயோட சேர்ந்து டபுள் ஹேண்டில் தோசை தவா, ஓகேங்களா. இந்த மூணுமே வந்துட்டு உங்களுக்கு காம்போ ஆஃபராக வந்து கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு டிசிஷன் வந்து நம்ம எடுத்து இன்றைக்கி இந்த வீடியோ வந்து நம்ம <laughs> ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ நீங்கள் இந்த மூணு ப்ராடக்ட் வாங்குறப்ப உங்களுக்கு டூ ஃபிஃப்டி ருபீஸ் மதிப்பு இருக்கக்கூடிய ஒரு mini skillet, six inch mini skillet, pan cake, omelette, then oven support, இந்த மாதிரி மல்டிபிள் பர்பஸ் இருக்கக்கூடிய மினி ஸ்கில்லெட் வந்து உங்களுக்கு இந்த ஆஃபரில் வந்து ஃப்ரீயாகவே கிடச்சிரும். அது மாத்திரம் இல்லாமல் இந்த ஆஃபர் நம்ம ப்ரொவைட் பண்ணுறப்ப கொரியர் சார்ஜஸ்லையுமே கொஞ்சம் ரிலையபிலிட்டி இருக்கணுங்கிறதுக்காக நம்ம வந்து மூணு கேட்டகரியாக வந்து இதை பிடிச்சிருக்கோம் பிரிச்சிருக்கோம். எப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்சைட் the Tamil Nadu, all over Tamil Nadu, then outside தமிழ்நாடுல பார்த்தீங்கன்னா ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, தென் தெலுங்கானா, இந்த நாலு ஸ்டேட்டுக்கு ஒரு சார்ஜஸ். அதுக்கப்புறம் all over North India up to Jammu and Kashmir ஒரு சார்ஜஸ் மாதிரி பிரிச்சிருக்கோம். இப்போ நான் இந்த ப்ரைஸ் டீட்டெயில்ஸ்க்கு வந்து வந்துடுறேன். இந்த காம்போ ஆஃபரில் இந்த எல்லா ப்ராடக்ட்ஸ், ஐ மீன் இந்த மூணு ப்ராடக்ட்ஸ் ப்ளஸ் கிஃப்ட் இன்க்ளூடட், இதோட சேர்ந்து நீங்கள் காம்போ ஆஃபரில் வாங்குறப்ப வந்துட்டு உங்களுக்கு தமிழ்நாட்டுக்குள்ளே ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் வந்துட்டு உங்களுக்கு வந்து வரும். தமிழ்நாட்டிலேருந்து வெளியே நான் சொன்ன கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, தென் தெலுங்கானா கஸ்டமர்ஸ் வந்துட்டு வாங்குறப்ப வந்து டூ தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் வந்துட்டு வரும், இன்க்ளூடிங் வந்து courier, packing, up to delivery எல்லாமே சேர்ந்து. அதுக்கப்புறமா வந்துட்டு நார்த்து சைடு இருக்கக்கூடிய கஸ்டமர்ஸ் வந்துட்டு வாங்குறப்ப வந்து டூ தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் வரும். ஸோ இந்த ஆஃபர்ஸ் வந்து முழுக்க முழுக்க கஸ்டமர் பெனிஃபிட்காக தான். கண்டிப்பாக வந்துட்டு ப்ராடக்ட் எல்லாமே வந்து எக்ஸலண்ட்டான குவாலிட்டி. குவால் ப்ராடக்ட் வைஸ் நீங்கள் எந்த விதமான ஒரு டிஸ்பேட் டிஸ்சாட்டிஸ்ஃபேக்ஷனுமே வந்து ஆகுற மாதிரிக்கு வந்து கண்டிப்பாக இருக்காது.
என்னென்ன பாத்திரம் எல்லாமே ஆஃபரில் போயிட்டுருக்கு அப்படின்றத ஃபுல் வியூ உங்களுக்காக நம்ம காமிச்சிருக்கோம். ஸோ இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாமல் யூஸ் பண்ணுங்கள். அண்ட் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் பர்ச்சேஸ் பண்ணுங்கள் இங்கே. அண்ட் நம்ம கிரேசி தமிழச்சி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்டு இருக்கக்கூடிய நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் கிளிக் பண்ணிக்கோங்க. பாய்.